கண்ணனால வீட்டில் ஏற்பட்டிருக்க பிரச்சனைக்கு ராஜி வந்து கண்ணை மூலியமாவே ஒரு தீர்வு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தன்னால தான் கதிர் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது ராஜிக்கு நல்லாவே தெரியுது. ராஜியோட குடும்பத்தினால மட்டும் இல்லாம பாண்டியனுக்கிட்டுமே வந்து கதிருக்கு கெட்ட பேர் கிடைச்சிருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வைக்கணும்னா கண்ணன்கிட்ட இருந்து அந்த நகையும் பணத்தையும் திருப்பி வாங்கணும்னு முடிவு பண்ணி ராஜி வந்து அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு கண்ணனை தேடி போறாங்க. போற இடத்துல ராஜி வந்து கண்ணனோட ஃப்ரெண்டு கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்றாங்க. ஆனா கண்ணன் வந்து ஃபாரினுக்கு போயிட்டு தான் அவங்க ஃப்ரெண்டு சொல்றதை கேட்டதும் ராஜி ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில எப்படி நகை பணத்தை திரும்பி வாங்கலாம்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே சோகமா நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட என்னாலதான் கதிர் இவ்வளவு கஷ்டப்படுறான், எனக்காக அடியும் வாங்கிட்டு நான் பண்ண தப்பெல்லாம் மறைச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப வரைக்கும் எனக்காக கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குறப்போ ராஜிக்கு கதிர் மேல பாசம் அதிகமாயிட்டு இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. இன்னொரு பக்கம் கண்ணனை தேடி போன ராஜியை காணான்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் ஒரு பக்கம் ராஜி மேல கோவம் இருந்தாலும் கதிருமே போய் ராஜியை தேடிக்கிட்டு இருக்காரு. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா கூடிய சீக்கிரமே கதிரும் ராஜி ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.